சங்கல்பம் சுயபிரகடனங்கள் நம்முடைய வாழ்க்கையை மேலும் மேலும் உயர்த்துகிறது. உலகம் தனக்கு மாணவராக யார் இருக்கிறார்களோ அவர்களையே விரும்புகிறது, அவர்களுக்கே அனைத்தையும் அளிக்கிறது. <laughs> எவ்வளவு சிறப்பு பாத்தீங்களா? உண்மைங்க. நம்ம வந்து student, we are the student. இந்த ஒரு அற்புதமான உலக பல்கலைக்கழகத்துல நாம எல்லாம் படிக்க வந்திருக்கிறோம் இல்லைங்களா? ஒவ்வொரு நாளும் படி படிச்சு முடிச்சுட்டேன்னு யாருமே சொல்லக்கூடாது. படிச்சு முடிச்சுட்டேன்னு சொல்லிட்டு சும்மா அது ஏட்டுக்கல்வி, அது கிடையாது. வாழ்க்கை கல்வி எப்பொழுதும் அனுதினமும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. எனவே நான் படித்துக் கொண்டே இருக்கிறேன். படிப்பு என்பது மிக மிக முக்கியமானது. நானும் கற்கிறேன் நான் அப்படின்ற ஒரு உணர்வோட நாம் பயணிக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் மகிழ்விக்கவே நம் பிறப்பு என்பதை முழுமையாக உணர வேண்டும். நாம மற்றவர்களை மகிழ்விக்க வேண்டும். அவர்கள் நம்மை ஆட்டோமேட்டிக்கா மகிழ்விப்பாங்க. காரணம் என்ன? நாம் நோக்கம் மிக உயர்ந்தது. இவ்வளவு கான்பிடண்டா நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, நமது நோக்கம் மிக உயர்ந்தது. எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அப்படின்ற துணிச்சல் எப்படி பாரதிக்கு வந்தது, எப்படி பாரதிதாசனுக்கு வந்தது, இது எல்லாவற்றையும் நம்ம எண்ணி பார்க்க வேண்டும் இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க எவ்வளவு வேணா கான்பிடண்டா பேசுவீங்க. எப்பா நான் மட்டும் அறிவாளி இல்லப்பா, நீ நம்ம அறிவாளி. உண்மைதானே? உண்மையை உரைப்பதற்கு என்ன தவறு இருக்கிறது? அந்த தவறை நாம் செய்வதில்லை. நல்ல தவறு, நல்ல விஷயத்தை நாம் சொல்கிறோம் இல்லையா? சோ அதனால உங்களுக்குள்ள ஒரு பெரிய கான்பிடன்ட் வரும். உங்களுடைய நண்பர்களிடத்திலே அதை உணர்த்த வேண்டும். ஒருவரை ஒருவர் மகிழ்விக்கவே நம் பிறப்பு என்பதை அறிய வேண்டும். வார்த்தைகள் தான் விட்டமின்கள், சிந்தித்து சிந்தாமல் தர வேண்டும். வார்த்தைகள் எல்லாமே விட்டமின்கள்ன்றதை உணரணும். வாழ்க்கை விளையாட்டில் பரஸ்பர அன்பு பெற்ற எவரும் தோற்பதே இல்லை. வாழ்க்கை விளையாட்டுல பரஸ்பர அன்பு, ஒருவருக்கொருவர் பெற்ற அன்பு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்டர் பிளஸ்ல நம்ம எல்லா ஃபேமிலியா இருக்கிறோம். எதை கொடுத்துருக்கோம், எந்த முகத்தை நம்ம பார்த்திருக்கோம். ஆனாலும் கூட நிச்சயமாக அந்த அன்பு பரிமாற்றம் என்பது இருக்கிறதே, அது எவர் கிரீன் இல்லைங்களா? சோ நமக்கு நாமே கொடுத்துருக்கிறது, நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும் நான் வேண்டுறேன், நான் நல்லா இருக்கணும் நீங்க வேண்டுறீங்க, நாம் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்ச பேராற்றலே அருள் புரிந்து கொண்டு இருக்கிறது. இது அற்புதமான ஒரு வேலை இல்லைங்களா? ஸோ இந்த அன்பு பரிமாற்றம் எப்பொழுதும் தோற்கவே தோற்காது. இதுதான் நம்ம நினைச்சு பார்க்கணும். சக உயிர்களை நேசிக்க வேண்டும், சக மனிதர்களை நேசிக்க வேண்டும். நம்முடைய பார்வையே கருணை பார்வையாக இருக்க வேண்டும். அவர்களை எல்லாரையும் கருணையோடு பாருங்கள். ஏதோ அவங்க வந்து சுத்தி வர்றவங்க நம்மளை ஏதோ ஒரு சதி வலையில பின்ன போறாங்கன்னு நினைக்காதீங்க. நம்மை சுற்றி நல்லவர்களே இருக்கிறார்கள், நல்லவைகளே இருக்கின்றன என்பதை முழுமையாக நாம் ஏற்றுக்கொள்வோம் நண்பர்களே. வாழ்வில் மகிழ்ச்சி பெறுவது லாபம், கவலை அடைவது நட்டம். <laughs> ரொம்ப அற்புதம் இல்லைங்களா? கொஞ்சம் நீங்க மகிழ்ச்சியோட இருந்தீங்கன்னா நீங்க லாபத்தை லாபத்தானே ஒரு க ஒரு கடையில கல்லா கட்டுறதுக்காக உட்கார்றீங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் அடையணும்னு தான் நீங்க லைக் பண்ணுவீங்க. அஹ் நஷ்டம் அடையணும்னு நீங்க லைக் பண்ணுவீங்களா? லைக் பண்ண மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில நம்ம பக்கங்களை எழுதும் போது அந்த மகிழ்ச்சியோடு இருப்பதுதான் லாபமாவே இருக்கும். எப்பெல்லாம் நீங்க கவலை அடைகிறீங்களோ நமக்கு நாமே நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கிறோம் அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே இருப்பதாக தோன்றும் பொறுமை வெற்றிக்கு வித்திடத்தான். வெறுமனே பார்க்கறதுக்கு எல்லாமே பிளாங்கா இருக்கிற மாதிரி தெரியும். ஒண்ணு இல்லை, கற்றதெல்லாம் ஒரு காலத்துல மறப்பீங்க. கற்றது எல்லாத்தையும் ஒரு காலத்துல மறப்பதுதான், அதுதான் உண்மை. அந்த அந்த மறக்கிற மறப்பதின் மூலமாக ஒரு உணர்வு ஏற்படும். அந்த ஒரு உணர்வின் மூலமாக பல விஷயங்களை நீங்கள் மேலும் கற்பீர்கள். அந்த மாதிரி ஒரு பிளாங்க் இருக்கும் இல்லைங்களா? வெறுமனே கற்பதாக இருப்பதாக தோன்றும் பொறுமை வெற்றிக்கு வித்திடத்தான், தலைமை பண்பின் தலையாய பண்பை நன்கு கற்றிடத்தான் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை நாம வந்து மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்றதுதான் மிக முக்கியமானது. வாழ்க்கை பாடத்தை அனுதினமும் ஓய்வின்றி கற்க வைத்து மெருகூட்டி அழகு பார்க்கும் இறையே நன்றி. வாழ்க்கை பாடத்தை அனுதினமும் ஓய்வின்றி கற்க வைக்கிறது, மெருகூட்டி அழகு பார்க்கும் இறையே உனக்கு நன்றி. மனவயலில் கவலை என்ற கலையை அறிவு என்னும் ஆயுதத்தால் நீக்க வேண்டும். மனவயல்ல கவலைன்ற கலை இருக்கும், அது இல்லாமல இருக்காது. அப்படிதாங்க உலகம், அப்படிதான். இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை. உனக்கு தான் அறிவு கொடுத்துருக்கோம்ல, நீ தான் அந்த சிக்கலை நீக்க வேண்டும். இல்ல எதுவுமே இல்லாம எல்லாமே சூப்பர் அப்படின்னா உங்களுக்கு கவனம் இருக்குமா? இப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த பிரேக்குன்றது எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னா நம்முடைய நல்லதுக்காக தான். வேகத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு அர்த்தம் கிடையாது இல்லைங்களா? கொஞ்சம் பிரேக்குன்றது எதுக்காக கொடுத்துருக்கோம், ஸ்பீட் பிரேக்குன்றது எதுக்கு கொடுத்துருக்கோம்? என்ன ரூட்டே எல்லா இடமும் இருந்திருந்தா நம்ம அர்த்தமே இல்லாம போயிடும். அது மாதிரி சில விஷயங்கள் சில இடத்துல இப்படிதான் இருக்கணும். அப்பதான் மற்ற அந்த மகத்துவம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த அறிவுன்ற துணையோட அறிவை நீ பயன்படுத்தாமே போயிடுச்சுன்னா சிக்கலாச்சே. அறிவை பயன்படுத்தாம போயிட்டா நீ தெய்வத்தை உணராத தன்மை என்பது நமக்குள்ளே ஏற்பட்டு விடுமே. அறிவுதான் தெய்வம் என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்காகத்தான் இதை போன்ற சிக்கல்கள் வரச் செய்யும். ஆனால் அறிவின் துணை கொண்டு அப்படின்னு சொன்னாவே தெய்வத்தின் துணை கொண்டு நான் இதை மிகச் சிறப்பாக களைவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மிக அற்புதம் இல்லைங்களா? ஒரு கோபம் வருது, அந்த கோபம் வந்தா கோபத்திற்கு பிறகு என்னென்ன விளைவுகளை நான் இந்த வீட்டிலே சந்திப்பேன், குடும்பத்திலே சந்திப்பேன், சமுதாயத்திலே சந்திப்பேன், என்னை சுற்றி இருக்கிறவர்களிடத்திலே சந்திப்பேன் என்கின்ற பொழுது அந்த கோபத்தை எல்லாம் நீக்கி விடுகிறோம். இன்னொன்று, நாம் கோபப்படுவது என்பது நமக்கு நாமே சொந்தமாக சூனியத்தை வைத்துக் கொள்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்கிறோம். எதனால்? அறிவால் இல்லைங்களா? அறிவு தானே. அப்போ சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனைய சுடும்னு எதுக்கு வள்ளுவன் சொன்னான்? சோ அதனால எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கணும்.
அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம் என்று ஏன் சொன்னான்? அற வாழ்க்கை வாழ வேண்டும் ஏன் என்று ஏன் சொன்னான்? அத்தனை பொக்கிஷங்களையும் நமக்கு தந்து அறிவு என்ற ஆயுதத்தை சிறப்பான முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்பதால் தானே. அதனால மிகச் சிறப்பான முறையில அறிவை பயன்படுத்தணும். அறிவை பயன்படுத்துவது என்பது தெய்வத்தை பயன்படுத்துவது. தெய்வம் எந்த நேரமும் நம்மிடத்திலே இருக்கிறது என்பதை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே நண்பர்களே, அதிகபட்ச அன்பை மனதால் மின்ன வையுங்கள், எல்லா வளத்தையும் வாழ்வில் தங்க வையுங்கள். அவ்வளவுதாங்க. இந்த அன்பை மனதால் மின்ன வையுங்கள்ன்றது என்னன்னா நன்றி உணர்வு தான். இது வேற எதுவும் கிடையாது. இந்த அன்பை வந்து சொல்றது நன்றி உணர்வு தான் இல்லைங்களா? அந்த நன்றி உணர்வோட இந்த பிரபஞ்சத்தை அணுகின்ற பொழுது, மனிதர்களை அணுகுகின்ற பொழுது இல்லைங்களா, கொஞ்சம் ஒருத்தர் வந்து ஒன்னு கேட்டு வராங்கன்னு சொன்னா அந்த நன்றி உணர்வோட நம்ம பார்க்கணும். யோசிச்சு பாருங்க, நம்மளை வந்து கொடுப்பவர் அந்தஸ்துல வச்சிருக்காருன்னா அந்த இறைக்கு எவ்வளவு நன்றி சொல்லணும். என்ன நீ ஏமாளியா பாக்குறல்ல, அதனாலதான் நீ என்கிட்ட கேட்கறேன்னு நம்ம நினைக்க கூடாது இல்லைங்களா? சோ அந்த மாதிரி உயர்வான எண்ணத்துல உயர்வான ஒரு கருத்தோட ஒருத்தர் வராங்கன்றப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, சில விஷயங்கள் நம்மால் இயன்ற வரை, அதுக்காக இயலாத வரை நம்ம செய்ய வேண்டியதில்லை, இயன்ற வரை மட்டும் நம்ம செய்து பார்க்க வேண்டும். எல்லா அது அது பார்த்தீங்கன்னா அதிகபட்ச அன்பை மனதால் மின்ன வையுங்கள், எல்லா வளத்தையும் வாழ்வில் தங்க வையுங்கள் அப்படின்றதுதான் முக்கியமானது.